மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக முப்பத்தி இரண்டாம் சங்கீதத்தினுடைய பத்தாம் வசனம். துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்றைய மன்னாவினுடைய தலைப்பு, கர்த்தரை நம்பி இருப்போர் மேல் அவரது கிருபை சூழ்ந்து கொள்ளும். யாரெல்லாம் கர்த்தரை நம்பி இருக்கிறார்கள்? நம்பி இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவ கிருபை சூழ்ந்து கொள்ளும், சூழ்ந்து கொள்ளும். உன்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, தாவீது ஆண்டவராகி கர்த்தரை முழுமையாய் நம்பினான். தேவ கிருபை அவனை சூழ்ந்திருந்ததை நாம் பார்க்கிறோம். அபிரகாம் ஆண்டவராகிய கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொண்டான். அவரை நம்பியிருந்தான். திடமனதோடு நம்பிக்கையோடு காத்திருந்தான். காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண அவருடைய கிருபை, தேவ கிருபை அவனை எப்போதும் சூழ்ந்து கொண்டதாய் நாம் பார்க்கிறோம். தானியேலை குறித்து பார்க்கும்போது தானியேல் கர்த்தரிடத்திலே நம்பிக்கையுடையவனாயிருந்தான். கர்த்தரை நம்பினான், மனுஷனை பார்க்கவில்லை. மனுஷ கட்டளையை அவன் கவனிக்கவில்லை. அந்த கற்பனைக்கு, மனுஷனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படியவில்லை. சோதனையான ஒரு வேளை வந்த போது ராஜா ராஜாவை தவிர வேறு யாரை முப்பது நாளுக்கு வழங்கக்கூடாது என்று சொல்லி ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்ட போதிலும் கூட அவன் கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாய் அவன் முன் செய்து வந்தபடியாகவே எப்போதும் போல பலகணிகளை திறந்திருக்க மூன்று வேளையும் ஆண்டவரை அவன் ஜெபம் பண்ணினான். ஆண்டவரோடு அவன் உறவாடினான். ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை கொண்டிருந்தபடினாலே தேவ கிருபை அவனை சூழ்ந்தது. சிங்க கெபியிலிருந்து அவன் மீட்கப்பட்டான். சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவின் மேல் தேவ கிருபை, அளவற்ற அவருடைய கிருபை, விலகாத கிருபை, மாறாத கிருபை அவர்களை சூழ்ந்து கொண்டது. ஏனென்றால் அவர்கள் கர்த்தரையை நம்பியிருந்தார்கள். மனுஷனை நம்பவில்லை, மனுஷனை அவர்கள் பார்க்கவில்லை.
அவர்களுடைய அவர்கள் காண்பித்த வழியை அவன் பின்பற்றவில்லை. மாறாக கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டவனாய், கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டவர்களாய் காணப்பட்டதினாலே தேவ கிருபை அவர்களை சூழ்ந்தது. கேட்கிற அருமையான தேவச்சனமே, தேவ கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரிலே நம்பிக்கையாய் பலனாயிருப்பார். அவர் மாறாத, அவருடைய மாறாத கிருபை, விலகாத கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும் என்கிறதிலே சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் உரியவரே, எங்கள் காவலரே, உம்மை ஆண்டவரே உறுதியாய் பற்றிக் கொள்ளவும் உம்மையை நம்பி இருக்குவது நிமித்தமாக தேவ கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளவும், உம்முடைய கிருபையில நாங்கள் நிலைநிற்கவும் எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.